அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதனா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். புகழுக்கும் பெருமைக்கும் கருணைக்கும் தகுதியான அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவிற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஃமின்கள் அனைவர்களின் மீதும் இந்த சங்கைக்குரிய சிறப்பான முதல் தராவீஹ் தொழுகையை தொழுது அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய அருளும் கருணையும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. பொதுவாக அந்த துவா செய்யும் போது நம்ம ஆமீன் சொல்லணும். வாயிலிருந்து ஆமீனே வரமாட்டேங்குது. ஃபஜ்ரில் நம்ம தப்சீர் படிச்சுட்டு அதுக்கு விளக்கம் சொல்லிட்டு கடைசியில் அல்லாஹ் அந்த ஈமான தரணும், இதுன்னு நம்ம ரம்ஜான் வருது அதெல்லாம் செய்யுங்கன்னும் போது ஆமீன் சத்தமே வர்றதில்லை. என்னன்னு தெரியலை. ஆமீன் சொல்கிறதுக்கு நம்மளுக்கு பயமாக இருக்கா, அல்லது வேணாம் தேவையில்லை, எல்லாம் நம்மளுக்கு நிறைவாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டோமான்னு தெரியலை. அல்லாஹ் காப்பாற்றணும். அதனால் சும்மா துணிஞ்சு ஆமீன் சொல்லுங்கள். ஆமீன்டா நல்லா ஒப்புக்கொள்வாயாகன்ற அர்த்தம், ஏற்றுக்கொள்வாயாக அர்த்தம். அப்போ நம்ம சொல்கிறது எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆமீன் சொல்ல சொல்கிறோம். ஆமீன்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. ரசூல்லா துவா செய்ய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொன்னாங்க. அது மாதிரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்யும் போது ரசூல்லா ஆமீன் சொன்னாங்க. இப்போ அவங்கெல்லாம் நமக்கு வழிகாட்டுறாங்க. அல்லாஹ் நமக்கு ஆமீன் சொல்ல சொல்கிறான், சொல்லித்தர்றான். அதனால் நம்ம துணிஞ்சு நல்லா சத்தமாகவே சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் எந்த பாவமும் ஏற்பட போகிறதில்லை. எழில்மிகு ரமலானே, எங்களை நேர்வழியில் செல்வதற்கு அல்லாஹ்வின் அருளை கொண்டு வரும் ரமலானே, எழில்மிகும் ரமலானே, எங்களை நேர்வழியில் செல்வதற்கு அல்லாஹ்வின் அருளை கொண்டு வரும் ரமலானே, உம்மை வருக வருக என வரவேற்கிறோம். ரமலான் மாதமே, உன் பேரில் எங்கள் சலாம் என்றென்றும் உண்டாகட்டும் என்று உமக்கு நாங்கள் சலாம் சொல்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. ரமலானே, ஒரு மாதம் கழித்து நீ சென்றாலும் மீண்டும் மறு வருடம் வரக்கூடிய நேரத்தில் நாங்கள் உன்னை சங்கைப்படுத்தக்கூடிய நீண்ட ஆயுளை நீ அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்றும் ஒரு கோரிக்கையையும் இந்த ரமலானிற்கு நாம் வைக்குகிறோம்.
இறந்தவர்கள், நம்மை விட்டு பிரிந்தவர்கள், எத்தனையோ முஃமினானவர்கள், முஸ்லிமானவர்கள், அத்துணை பேர்களையும் இந்த நல்ல நேரத்தில் நினைத்து பார்ப்போம். அல்லாஹ் அவர்களுக்கு எந்த ஒரு வேதனையும் இல்லாத சுகமான வாழ்வை, விசாலமான வாழ்வை, கபரிலே நிம்மதியாக இருக்கக்கூடிய வாழ்வை அல்லாஹ் இந்த ரமலானின் பொருட்டால் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் சஹருடைய முடிவு நான்கு மணி ஐம்பத்தி ஆ நாலு நிமிடம். சஹருடைய முடிவு நல்லா கேட்டுக்குங்க. அங்கே பேசிக்கிட்டு இருக்கவங்களாம் கொஞ்சம் சஹரை எதுங்க திருப்பி வந்து கேட்காதீங்க. போர்டைலாம் எழுதி போட்டிருக்கோம். அதனால் இப்பயும் நம்ம சொல்கிறோம் சஹருடைய முடிவு நேரம் நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் இன்ஷா அல்லாஹ் சஹருடைய நேரம் முடிக்கும். அதற்குள்ளாக நீங்கள் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். நோன்பு திறக்கக்கூடியது ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடம். வழமையாக பெண்கள் வீட்டிலே திறப்பார்கள். நம்ம எல்லோரும் இங்கே வந்து மதரசாவிலே இன்ஷா அல்லாஹ் அதற்குரிய ஏற்பாடு செய்யப்படும். அதே போன்று ஃபஜ்ருடைய பாங்கு ஐந்து மணி பதினைந்து நிமிடம். ஃபஜ்ருடைய தொழுகை அதிலிருந்து ஒரு கால் மணி நேரம் ஐந்து மணி முப்பது நிமிடம். கால் மணி நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் தொழுகை நடைபெறும். இப்போ இஷாவுடைய பாங்கு எப்போதும் இன்ஷா அல்லாஹ் இருபத்தி ஏழு வரை இதே எட்டு மணிக்கு தான், எட்டு முப்பதுக்கு தான் தொழுகை. இஷாவுடைய தொழுகை முடிந்து அடுத்து தொடர்ந்து தராவீஹ் நடைபெறும். அதே போன்று கியாமுல்லைல் அந்த இருபத்தி ஒன்றாவது இரவிலிருந்து நாம் கியாமுல்லைல் முப்பது நாளும் பத்து நாட்கள் தொழுகிறோம். அந்த பத்து நாளும் இன்ஷா அல்லாஹ் சஹருடைய உணவு வழங்கப்படும். தொடர்ந்து மூன்று நான்கு வருடமாக நாம் சஹருடைய உணவு நோன்பாளிக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய கிருபையால் பலர்கள் இதிலே பிரியப்பட்டு அதிகமாக பொருளுதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இருந்த போதிலும் கூட விலைவாசியின் ஏற்றத்தை முன்னிட்டு சில நேரம் பற்றாக்குறையாக கூட இருக்கும். சிலர்கள் ரொம்ப ஏழ்மையானவர்கள் என்னால் முடிஞ்சதை தர்றேம்பாங்க, அதையும் வாங்கி இதில் போட்டுடுறது, அவங்களுடைய பரக்கத்தும் இதில் இருக்கட்டும் அப்படின்னு. அதனால் அந்த வகையில் இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளைக்கு ஆக்குவதற்கு முப்பதாயிரம் ரூபா, இரண்டு பேரோ மூன்று பேரோ கூட்டாக சேர்ந்து ஆக்கலாம். ஏற்கனவே ஒரு நாளைக்கு ஆக்குவதற்காக வேண்டி ஒரு இரண்டு மூன்று பேர் முன்கூட்டியே பதிவு செய்து விட்டார்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் உங்களுடைய பங்கு இதிலே சேர வேண்டும். அதாவது நம்ம இரநூறு பேர் சாப்பிட்றோம்னா ஒரு நூறு பேர் நோன்பாளிகள் இருந்தாலும் அவர்களுடைய பரக்கத்தால் அந்த நூறு பேரும் மறு வருடம் இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைப்பார்கள். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான், அவர்களுக்கும் நன்மை உண்டு. அதனால் இன்ஷா அல்லாஹ் அதற்கும் அந்த தர்மத்திற்கும் ஏற்பாடு செய்யுங்கள். அடுத்து நோன்பு திறப்பதற்கு பலர்கள் அந்த சீரணி செய்வதாக சொல்கிறார்கள்.
ஏதாவது அந்த நே நேரம் இருந்தால் நாள் இருந்தால் சொல்லுங்கங்கிறாங்க. நம்ம அன்னைக்கு யார் நோன்பு திறக்கிறதுக்கு செய்கிறாங்களோ அவங்கள்ட்ட கேட்டு தான் சொல்ல முடியும். இங்கே கேளுங்க, நம்ம கேட்போம் அவங்கள்ட்ட. ஏன்னா அவங்க பசியார செஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் நீங்களும் பசியார செய்யும் பொழுது அது நல்லா இல்லை, அது விரும்பி எல்லாரும் சாப்பிட மாட்டாங்க. அவங்க ஏதாவது ஒரு சம்சாவோடையோ செய்யும் பொழுது நீங்கள் பசியார செய்யலாம். அதனால் உங்களுடைய விருப்பத்தையும் சொல்லுங்கள். வளமையாக யார் செய்கிறாங்களோ அவங்களுடைய விருப்பத்தையும் கேட்போம். அதற்கு தோதாக இன்ஷா அல்லாஹ் நம்ம மாற்றி அமைச்சுக்கிறலாம். அல்லாஹ்வுடைய கிருபையால் இந்த புனிதமான ரமலானுடைய மாதம் ஆரம்பம், முதல் தராவியை தொழுதிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த ரமலானை நாம் சங்கைப்படுத்துவோம், கண்ணியப்படுத்துவோம். அந்த கண்ணியம் சங்கை என்பது தொழுகையில் மட்டுமல்ல, நோன்பில் மட்டுமல்ல, எல்லா விஷயத்திலும் அந்த ரமலானை கண்ணியப்படுத்த வேண்டும். ஒரு சின்ன விஷயமாக சுன்னத்தை தொழுவோம், நஃபில் தொழுவோம், திக்ரு செய்வோம், குர்ஆன் ஓத தெரிஞ்சவர்கள் ஓதுவோம். பலருக்கு, குறிப்பாக தாய்மார்களுக்கு பலருக்கு நேரமே கிடைக்கல நல்ல அமல்கள் செய்கிறது. இந்த ரமலான்ல அவ்வளவு அதிகமான அமல்கள் செய்கிறாங்க. அதனால் ஆண்கள் கொஞ்சம் அடுத்தது தான். இன்ஷா அல்லாஹ் ரமலானை நம்ம செய்வோம். அடுத்து நம்ம தயவாக கேட்டுக்கொள்வது, பிரியத்தோடு கேட்டுக்கொள்வது, அன்பாக கேட்டுக்கொள்வது, பணிவோடு கேட்டுக்கொள்வது என்ன என்ன பிரச்சனைகள் இந்த ரமலான் நம்மளை தேடி வரும். நல்லா கவனமாக இருந்துக்குங்க. ஏன்னா சைத்தான் எப்படியும் கொண்டு வருவான், யாரு மூலமாவது சைத்தான் கொண்டு வருவான். ஏதாவது சச்சரவுகள் அவசியம் தேடி வரும் நம்மளை. ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்முடைய பிரஷரை ஏற்றக்கூடிய வார்த்தைகள் எத்தனையோ வரும். அவங்க சொல்லும் போது நம்மளுக்கு ஏறிடும், என்ன இவன் தான் மனுஷனா, நம்ம மனுஷன் இல்லையா, நம்மளும் கேட்போமே அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த பிரஷர் ஏறிடும். யாருக்கா இருந்தாலும் வரத்தம் செய்யும். ஏன்னா அவனுக்கு விட நம்ம குறைஞ்சா போயிட்டோம், எந்த வகையில் குறைஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் வந்துடும். நம்ம பேசாமல் நாங்கள் நோம்பாளிங்க அப்படின்ட்டு பேசாமல் போயிடணும். முக்கியமாக நம்ம வேலை முடிஞ்சா நல்ல அமல்களுடைய வேலை உடனே வீட்டுக்கு போயிடணும். ஒன்று கடத்தெருவில் உட்காந்து பேசுகிறதோ அல்லது பள்ளிவாசல்லையே உட்காந்து நாலஞ்சு பேர் பேச போகும்போது இந்த பிரச்சனைகள்லாம் வந்துடும். சைத்தான் எப்படி கொண்டு வந்துடுவான். இப்போ உட்கார்ந்து பேசக்கூடிய நிலையில் உருவாக்குவது அவன்தான். இப்போ நல்ல விஷயங்களை நாம் சொல்ல வேண்டும். நல்ல விஷயங்கள் செய்யக்கூடியவர்களை தடுக்கக்கூடாது. இந்த நோம்பில் ரொம்ப கவனமாக இருங்க. நல்லது செய்கிறவங்களை யாரையும் தடுக்காதீங்க.
ஏன்னா அதனால் நம்மளுக்கும் பாவம். நம்ம செய்யக்கூடிய அமல்கள் ரொம்ப சிரமப்பட்டு செய்கிறோம். லேசாக செய்கிறவங்களும் இருக்காங்க, பலர்கள் ரொம்ப சிரமம், பல வேலைகள் இருக்கும், தூக்கம் இருக்காது, சகர நேரத்தில் எந்திரிக்கணும், பல பிரச்சனைகள், பல நேரம், அதாவது பல டென்ஷனை நம்ம உருவாக்கி கொண்டு இந்த நோன்பை வைக்கிறோம். இந்த நல்ல அமல்களை இந்த ஒரு மாதம் செய்கிறோம் அப்படின்னா பல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனால் அதை எல்லாத்தையும் வார்த்தைகளால் வந்தால் காதால் கேட்டு இன்னொரு காதில் விட்டுருங்க. நல்ல அமல்கள் செய்யுங்க. எப்படினாச்சும் நம்மளை தேடி வரத்தான் செய்யும். யாராவது வந்து சொல்லுவாங்க, ஏ இப்படி பேசுகிறான் அப்படிம்பாங்க, ஏ இப்படி செய்கிறாம்பாங்க. எல்லா சூழ்நிலைகளையும் கவர்ந்து கொண்டு சைத்தான் கொண்டு வருவான். அதனால் தேவையில்லை. நம்ம நோன்பு வைக்கிறோம், நல்ல அமல்கள் செய்கிறோம். அந்த மாதிரி யாரை பற்றியும் புறம் பேச வேணாம். நான் ஏற்கனவே ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஃபஜ்ரில் நம்ம தப்சீரில், அதாவது சூரத்துல் அல்ஹாக் முத்த தக்காசுருங்கிற சூரா அவருக்கு அர்த்தம் சொல்ல போகும்போது நான் சொன்னேன், புறம் பேசுதல். இந்த புறம் பேசுறதுங்கிறது வந்து நம்முடைய பாவத்தை அதிகமாக்குமே தவிர நன்மையை குறைக்குமே தவிர அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்டாங்க, புறம் பேசுதல்ங்கிறீங்க, அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தீய செயலை, இருக்கக்கூடிய செயலை பேசினாலும் அது புறமா? அப்ப இல்லாததை நம்ம பேசினா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லாததை நீ பேசினா பொய், அது ஹராம். இருக்கிறத பேசினாத்தையும் புறம் பேசுறதுன்னு அர்த்தம். அதனால வேணாம். ஏன்னா நம்ம அடுத்தவங்களை பற்றி பேசும்போது நம்முடைய நன்மைகள் கழிஞ்சுக்கிட்டே இருக்கும். கடைசியில் கியாமத்து நாளையில் நல்லா ஒரு மாத காலம் நல்லா அமல்கள் செஞ்சோம், இடையிலலாம் நல்லா தொழுதோம், இதுக்கு செஞ்சோம், அப்படி செஞ்சோம், இப்படி செஞ்சோம், நிறைய தர்மமெல்லாம் செஞ்சோம். இப்போ அல்லாட்ட கூப்பிடுவான். கூப்பிட்டு எல்லா கணக்கெல்லாம் பார்க்க போகும்போது நிறையா இருக்கும் நன்மைகள், நிறையா இருக்கும், தீமைகள் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அந்த தீமையினுடைய லிஸ்ட்டை பார்க்க போகும்போது கம்மியாக இருந்தாலும் யார் யாரை பற்றி புறம் பேசியிருக்க எல்லா லிஸ்ட்டும் வரும். அப்போ உடனே அல்லாஹ் என்ன செய்வான், நீ யாருக்கு புறம் பேசினையோ அவருக்கு உன்னுடைய நன்மையை கொடுக்கப்படும். இப்போ இப்படி பேசுனதுக்கு பேசுனவங்களுக்கெல்லாம் யாரை பற்றி பேசினாரோ அவங்களுக்கெல்லாம் நம்ம நன்மை போய் சேர்ந்துடும். கடைசியில் நன்மையே இருக்காது. நம்ம செஞ்ச அதிகமான நன்மைகள் யாருக்கோ போகுது. வெளிநாட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு சம்பாதிக்கிறோம்.
இங்கே சில தாய்மார்கள் வந்து அதை கட்டுத்திட்டா ரொம்ப பக்குவமாக, வீணான செலவு இல்லாமல், ஆடம்பர செலவு இல்லாமல், சிக்கனமாக சரியான முறையில் குடும்பம் நடத்துகிறவங்க இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அங்கேருந்து பணம் வர வர பார்த்தா இவங்க பயங்கரமான ஒரு பெரிய டாடா பிர்லா மாதிரி பயங்கரமான செலவு, ஆடம்பரமான செலவு. பாவம் அவங்க கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ரொம்ப நொந்து போய் எப்படா நம்ம இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஊரில் போய் நிம்மதியாக இருப்போங்கிற அளவுக்கெல்லாம் எத்தனையோ பேர் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அது இவங்களுக்கு தெரியறதில்லை. அதை மாதிரி மறுமையில் இங்கே சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாளும் நம்ம செஞ்ச நன்மைகள்லாம் யாருக்கோ போகும். யாரை பற்றியோ பேசியிருப்போம், யாரை பற்றியோ நம்ம பொறாமப்பட்டிருப்போம், அதுக்கு அவங்களுக்கு போயிடும். போன உடனே நம்மளுடைய நன்மைகளுடைய லிஸ்ட்டை நிறையா இருந்தது எல்லாம் காலி ஆயிரும். சரி, காலி ஆயிடுச்சு, இதோட முடிஞ்சாண்டா இன்னும் பேசியிருக்காரு, யார் யார் பற்றியோ பேசியிருக்காரு, யார் யாருக்கு என் குடும்பத்துக்கெல்லாம் அநியாயம் பண்ணியிருக்க, ஏதோ எவ்வளோ தீமையெல்லாம் இருக்கு, இன்னும் கொஞ்சம் இருக்கு. இப்போ இதுக்கு என்ன செய்யறது? அல்லாஹ் சொல்லுவான், அவருடைய தீமை இருக்கே அதை உனக்கு திருப்பி எழுத போறேன். ஏன்னா அவரை பற்றி தானே பேசினேன், எல்லாம் செஞ்சேன், அவருக்கு தானே கெடுதி நினைச்சேன், நீ நினைச்சதுக்கு செஞ்சதுக்கு எல்லாத்துக்கும் இப்போ என்ன செய்ய போறேன்னா அவருடைய பாவத்திலிருந்து உனக்கு கொடுக்க போறேன். அப்போ கொடுக்க போகும்போது ஆரம்பத்தில் இவருடைய நன்மையுடைய இதுகள்லாம் பார்த்தோன்னே நம்ம சொர்க்கவாதி தான் நினச்சிருப்பாரு. ஆனால் இப்போ நரகத்துக்கு இழுத்து போவாங்க. யாரு பாவம் அதிகமாக செஞ்சானோ அவனுக்கு பலருடைய நன்மைகள் போய் அவன் சொர்க்கத்துக்கு போறான். அல்லாஹ் நிலைமை எப்படி மாறுது பாருங்க. அதனால இந்த நிலைமை நம்மளுக்கு வேணாம். நம்ம செஞ்ச நன்மைகள் நமக்கு போதும். யாருக்கு என்ன இருக்கோ அதுதான் கிடைக்கும் அப்படிம்பாங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொல்லுவோம். அதனால இந்த ரமலானில் நாம் அதிகம் அதிகமாக நன்மையான காரியங்கள் என்ன என்ன இருக்கோ அது சின்னதாக சுன்னத்தாக இருந்தாலும் முஸ்தஹப்பாக இருந்தாலும் செய்வோம். சாப்பிட்றதில்ல ரெண்டு கையை கழுவிட்டு கா சாப்பிட்றது சுன்னத்து, கீழே விரிப்பு சுன்னத்து. தொழுகையில் நோம்புல மட்டும் இல்லை, நன்மையான காரியம். சாதாரணமாக ஃபஜ்ர் தொழுவோம், நம்ம சஹருக்கு நிய்யத்து செய்யணும் பருள். அதே நேரத்தில் நம்ம நிய்யத்து செஞ்சுட்டு உடனே தூங்கிடக்கூடாது, பருள் போயிடும். தூங்குறது இபாதத்து. அதனால் தூங்குறது இபாதத்துங்கிறதுக்காக வேண்டி ஃபஜ்ர் தொழுட்டு போய் நீங்கள் நோம்பு திறக்கும் போது எந்திரிக்கக்கூடாது, அது இபாதத்து இல்லை. இப்படியெல்லாம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த புனிதமான ரமலானில் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம இக்லி ஹாஜாத்தினா யா காதில் ஹாஜாத் வஷ்ஃபி மர்தானா வ தபில் ஹயாத்தனா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஜித்னா வலா தன்குஸ்னா வலா துஸல்லித் அலைனா மல்லா இரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ஸல்லி வ சல்லிம் அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.